கடந்த தசாப்தத்தின் மாபெரும் ஆளுமை திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். உலகமே அவருக்காக வேதனையுற்று நின்றது. இந்த மனிதன் போப்பாக தெரிந்தெடுக்கப்பட்ட பொழுது இவருக்கு இருந்த அவமானங்கள், பழிச்சொற்கள், ஏன் இவரை இன்னொரு நாட்டின் நபரை நூற்றி நாற்பது கோடி மக்களின் திருத்தந்தையாக தெரிந்தெடுக்க வேண்டும், இதற்கு விட மேன்மையானவர்கள் எத்தனையோ பேர் என்று உண்டு என்று சொன்ன வேளையிலே, தூய பேதுரு சதுக்கத்திலே அவர் முதல் முதலாக பதவியேற்ற வேளையிலே எல்லா மக்களும் சலசலப்போடு நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் தன் தலையை தாழ்த்தி ஒரே ஒரு காரியத்தை சொன்னார், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கூடி நின்ற லட்சோப லட்ச மக்கள், மொத்த மக்களும் மனம் கசந்து அந்த இடத்திலே அவருக்காக வேண்டுதல் செய்தார்கள். கடந்த நூற்றாண்டின் மாபெரும் ஆளுமையாக இருந்து கடந்த தினங்களிலே இந்த உலகத்திலே மாபெரும் உன்னத நிலை அடையும்படியாக உயிர்த்தெழுதல் திருநாளிலே இறை திரு சமூகத்திலே தஞ்சம் புகுந்தார்.
பிரியமானவர்களே, இவருடைய பல்வேறு காரியங்கள் இவருடைய மரணத்துக்கு பிற்பாடு தான் தெரிய வந்தது. சுமார் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு அதிகப்படியான ஒரு மாத சம்பளம் பெறும் அவர் கடைசியிலே அவருடைய வங்கி கணக்கில் இருந்தது நூறு டாலர், அதாவது நம்முடைய இந்திய மதிப்பின் அடிப்படையில் சுமார் எட்டாயிரம் ரூபாய். எங்கு சென்றது இந்த பணங்கள் என்று பார்த்தால் ஒவ்வொரு மாதத்தின் அவருடைய ஊதியத்தையும் பல்வேறு விதமான உதவி பணிகளுக்கும் பல்வேறு விதமான சமூக பணிகளுக்கும் கொடுத்தார். இன்னும் எல்லா போப்பை விட இந்த பிரான்சிஸ் வித்தியாசமானவர். இவருடைய வாழ்வு கேளிக்கை விடுதியிலே ஒரு பவுன்சராக, பார்டெண்டராக, மதுபான விடி விடுதியிலே மதுபானங்களை பிற மக்களுக்கு கொடுப்பவராக, ஒரு கெமிஸ்டாக, ஒரு பிசிஷியனாக பல்வேறு விதமான பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார். ஆனால் ஒரு முறை இந்த போப்பினுடைய வாழ்விலும் ஒரு காதல் அரும்பியது. அவர் தன்னுடைய வீட்டிற்கு அருகாமையிலே அவர் போப்பாவதற்கு முன்பதாக ஒரு பெண்ணை பார்த்து, மார்கரெட்டா என்று சொல்லுகிற ஒரு பெண்ணை பார்த்து, நான் உன்னை திருமணம் செய்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அந்த பெண்மணி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காதல் கடிதத்தை கூட எழுதினார். ஆனால் அடுத்த நிமிடமே அவர் சொன்னார், நீ என்னுடைய ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் ஒரு பாதிரியாராக செல்ல போகிறேன் என்று. அன்றைக்கு அந்த பெண்மணி இன்றைக்கு பேட்டி கொடுக்கிறார்கள், நான் அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாததினால் நூற்றி நாற்பது கோடி மக்கள் மாபெரும் ஒரு உன்னதமான தலைவரை பெற்றுக்கொண்டார்கள். இவருடைய பல்வேறு நற்செயல்கள், சாதாரணமான போப்புகள் ரோல்ஸ் ராய்ஸ் வாகனங்களை பயன்படுத்துவார்கள், அதுதான் அவருடைய மரபு. ஆனால் இவர் சாதாரணமாக பொது போக்குவரத்தை பயன்படுத்தியவர் தான் இந்த இருநூற்றி அறுபத்தி ஆறாவது போப் பிரான்சிஸ். இன்றைக்கு உலகமே கண்ணீரில் நிற்கிறது. பாருங்கள், ஒரு மனிதனுடைய மரணம் எவ்விதமான நல்ல செயல்களை வெளிப்படுத்துகிறது. அவர் காண்பித்து கொடுத்த மாதிரியை, நற்செயல்களை வெளிப்படுத்துகிறது. இவர் இந்த நூற்றாண்டில் நம் அனைவருக்கும் நற்செயலின் மாபெரும் மாதிரியாக இருக்கிறார். ஆண்டவரோடு கூட அவர் இப்பொழுது துயில் கொண்டு இருக்கிறார். தேசத்தின் மக்கள் வேதனையோடு இருந்த வேளையிலே அவர்களுக்காக ஆறுதலாக நின்றவர் இந்த மனிதர். இவருடைய நற்செயல் நமக்கு நிருபங்களாக மாறட்டும்.
நாள் ஐந்து. சத்தமா சொல்லலாமே. நாள் சத்தமா. நாள் ஐந்து. நாள் ஐந்து. நற்செயல்களால் நிருபங்களாவோம். நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். சத்தமா சொல்லுங்க. நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிருபங்களாய் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். எபேசியர் இரண்டு பத்து. சத்தமா ஒரு முறை கூட. நாள் ஐந்து சொல்லுங்க. நாள் ஐந்து. நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். நம்ம எத்தனை பேர் அந்த போப்பினுடைய நிகழ்வு உங்களுடைய இதயத்தை தொட்டது சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் பார்த்தீங்களா நீங்க மொபைல்ல, டிவில எல்லாம்? ஆமா, என்னைக்கு அவர் இறந்தாரு? ஈஸ்டர் தினம் அன்னைக்கு. ஆமா, அவர் இறந்து போறார். எத்தனாவது போப்பு அவரு? இருநூற்றி அறுபத்தி ஆறு. நீ தேர்ந்தெடுக்க போறது யார்? இருநூற்றி அறுபத்தி ஏழாவது போப்பு. ஆகவே இந்த போப்பு வெறும் மிக வித்தியாசமானவர். பொதுவாக அது அப்போஸ்தலனாகிய பேதுருவுடைய அந்த பீட்டர் ஸ்கொயர் என்று சதுக்கம் என்று சொல்லுவார்கள் வாடிகன் சிட்டியிலே, இந்த ரோம் நகரத்தில் மிகச் சிறிய பகுதி அது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர்ல நீங்கள் அந்த ந-, நகரத்தை சுற்றி வரலாம். அங்குதான் எல்லாரும் அடக்கம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த நபர் வித்தியாசமாக அதுக்கு பக்கத்தில் ஒரு சேப்பல் இருக்கிறது, ஒரு சிற்றாலயம், அங்குதான் அடக்கம் செய்ய வேண்டும். அதுபோல மற்ற போப்புகளை வைப்பதை மாதிரி மேலே கொண்டு என்னை வைக்கக்கூடாது, இங்கே தான் வைக்கணும், தரையில தான் வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சேப்பலை கீழே தான் வச்சிருப்பாங்க. சாதாரண மரப்பெட்டி, ஓக் அந்த நிலைகளிலும் அந்த சைப்ரஸ் போன்ற மரங்களிலிருந்து எடுத்த சாதாரண மரப்பெட்டியில் தான் அவரை என்ன செய்வாங்க, அடக்கம் பண்ணுவாங்க. ஒரு ஷூவை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஷூ கிழிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? ஆமா, அந்த ஷூ அது ஒரு பிளாக் ஷூ, அது வந்து ஃப்ரண்ட்ல எல்லாம் கிழிஞ்சு அது டான் ஆகி இருக்கும். அதுதான் அவர் பயன்படுத்தி சாதாரண ஒரு, அஹ், சோ, சோ கேஷியோ மாதிரி ஒரு வாட்ச் தான் அவர் பயன்படுத்தினார். எந்த விதமான ஆடம்பரமான பொருட்களும் இல்லை. கடைசியிலே அவர்கிட்ட இருந்தது எவ்வளவு தெரியுமா? எட்டாயிரம் ரூபாய், நூறு டாலர் மட்டும்தான் அவருடைய வங்கி கணக்கிலே இருந்தது. ஆகவே நற்செயல், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மாண்டாலும் நற்செயல் என்ன செய்யும்? பேசப்படும். அதை குறித்து தான் நாம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு கற்றுக்கொள்ள போறோம். யாராவது ஒரு பிள்ளை அல்லது பிள்ளை வேணாம், ஒரு டீச்சர்ஸ் வந்து இந்த நோக்கத்தை சரியா சொல்லுங்க பாப்போம். ஒரு டீச்சர், டீச்சர் சொல்றேன், டீச்சர் கவனிங்க, டீச்சர், டீச்சர் வாங்க, ஒரு டீச்சர் வந்து சொல்லுங்க பாப்போம். ஒரு முறை கூட நான் சொல்லித்தரேன், அடுத்து ஒரு டீச்சர் வரணும். நாள் ஐந்து நற்செயல்களால் நிருபங்கள் ஆவோம். நற்கிரியைகளை செய்கிறதற்கு, சொல்லுங்க, நற்கிரியைகளை செய்கிறதற்கு, சொல்லுங்க, செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். எபேசியர் இரண்டு பத்து.